மூணு வீடு இருக்கும். கவுண்டர் சமூகம் ஒரு பத்து இருபது வீடு இருக்கும். ஆனால் தலித் மட்டும்தான் ஒரு கூட்டமாக ஒரு இடத்துல ஒரு பகுதியாக வசிப்பாங்க. தமிழ்நாட்டில் திண்டுக்கல், இது சென்னை, நீங்கள் சென்னை பகுதியில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எல்லா கிராமங்களிலும் எல்லா மாவட்டங்களிலும் தலித் மக்கள் இருக்காங்க. ஆனால் எல்லா மாவட்டங்களிலும் எல்லா கிராமங்களிலும் அதர் கம்யூனிட்டி கிடையாது. இது எத்தனை பேருக்கு தெரியும் நமக்கு? நம்ம தான் அதிகமாக இருக்கோம். அப்போ அதிகமாக வந்து ஒரு பரப்பளவு இருக்கிறவங்களுக்கு இடஒதுக்கீடு எவ்வளோ தர்றாங்க? இடஒதுக்கீடு நமக்கு எவ்வளோ தர்றாங்க தலித்துக்கு? என்ன சார்
ஏய்
இடம் இட ஒதுக்கீடு இருக்கு இல்லையா? படிச்சுட்டு வேலை வாங்குறான்,
பதினெட்டு சதவீதம். பதினெட்டு.
பதினெட்டு சதவீதம் கொடுக்குறாங்க. மிச்சம் இருக்கிறது யார் யார் பயன்படுத்துறா?
எம்பி.
அதில் உள் ஒதுக்கீடு மூணு இருக்கு.
ஆனா நீங்க எப்ப பார்த்தாலும் தலித் மக்கள் தான் அதிகமா வந்து இது இடஒதுக்கீடு இருக்கு, அவங்க தான் வந்து உள்ள போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓவரால் தமிழ்நாட்டுல ஒரு நாளைக்கு நாலாயிரத்தி